எங்க ஆளுங்களுக்கெல்லாம் வீடு கட்டி கொடுக்கணுன்றது என் கனவு.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச வந்திருக்கேன். சோஷியல் மீடியாவில் லேட்டஸ்ட்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்கள் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ்ஸு ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, விலையில்லா வீடு வழங்கும் திட்டம், தளபதியோட வீடு வழங்கும் திட்டத்தை பற்றி ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது அங்கே ஒரு ஆங்கர் ஒருத்தர் கேட்டிருப்பார். அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ரசிகர்கள் பணத்தில் தானே கட்டுறீங்க, தளபதி காசு கொடுத்தாரு, அதுக்கு எங்கள் ஆனந்த் சார் கொடுத்த மாசான பதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதெல்லாம் முடிஞ்சிச்சுங்க, முடிஞ்சு நிறைய நாள் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா, இது ஏன் இந்த வீடியோ போடுறேன்னா, இது நிறைய பேர் கன்வே பண்ணணும். அதாவது முன்னாடியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 வீடுக்கு மேலே கட்டி கொடுத்துருக்காங்க. திருவள்ளூர்லேயும் சரி, கோயம்புத்தூர்லேயும் சரி, நம்ம தோழர்கள் எல்லாருமே சேர்ந்து வீடு கட்டி கொடுத்து நிறைய பொதுமக்களுக்கு அது பயன்பட்டு இருக்குன்னே சொல்லலாம். வீடு இல்லாமல் குடிசை வீட்டில் இருக்கவங்களாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரு திட்டம், தளபதியோட விலையில்லா விருந்தகம், ரொட்டிப்பால் திட்டம் மாதிரியே பார்த்தீங்கன்னா விலையில்லா வீடு வழங்கும் திட்டம். ஸோ அதே மாதிரி கஷ்டப்படுற மக்களை தேடி கண்டுபிடிச்சி நிஜமாலே உங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தா பயன்பெறுமான்றதெல்லாம் பார்த்து நிர்வாகிகள் இப்போ நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக அதே மாதிரி ட்விட்டரில் ஒரு வீடியோ கிளிப்பிங் ஒன்று பார்த்தேன். என்னடா அதுன்னு பார்த்தா, மதுரையில் இருக்கிற வடக்கு மாவட்ட தலைவர் அன்பண்ணா, நம்ம அண்ணன் தான், மதுரை வடக்கு மாவட்ட தலைவர் கல்லணை அன்பண்ணா. அவரோட வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய நம்ம போட்டிருக்கோம், நிறைய பேருக்கு தெரியும், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேருக்கு தெரியும். அவர் ஒரு பூஜை, பூமி பூஜை போடுற ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஸோ நானும் நினச்சேன் ஏதோ அவர் வீடு கட்டுறாரு போல இருக்கு, இல்லை அவரோட கடையோ ஏதோ பர்சனலாக பண்ணுறாரு போல இருக்குன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, கிட்டத்தட்ட அங்கே இருக்கிற மக்களுக்கு விலையில்லா வீடு வழங்கும் திட்டம் மூலமாக பார்த்தீங்கன்னா வீடு கட்டி கொடுக்க போகிறார். அதோட பூமி பூஜை தான் அன்றைக்கி நடந்திருக்கு. அது எத்தனை வீடுன்றது கட்டி முடிச்சா தெரியும். ஆல்மோஸ்ட் ஒரு 3 வீடுக்கு மேலே கட்டி கொடுக்குறாருன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதுதாங்க எங்களோட நிர்வாகிங்க, அதாவது எங்கள் தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்கள், மாவட்ட தலைவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு நிறைய பேர் கேட்கும்போது அவங்களுக்கு சொல்கிற பதில் இதுதான். இதுதான் எங்களோட இயக்கம், எங்களோட சொந்தங்கள்லாம் சொல்லலாம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அந்த 3 பேரையும் கண்டுபிடிச்சி, 3 பேராக அதுக்கு மேலே அதிகமாக இருக்கான்றது கட்டி முடிச்சாதான் நமக்கு தெரியும். ஸோ அந்த ஃபார்ம், அந்த வீடியோ நீங்கள் இப்போ காட்டுறேன் பாருங்கள். அதில் பார்க்கும்போது 3 பேருன்ற மாதிரி தான் தெரிஞ்சுது. ஸோ இப்போது ரீசெண்டாக நடந்துட்டுருக்கு. இப்போது ஆல்மோஸ்ட் ஒரு 10லேருந்து 15 வீடு கட்டி முடிச்சிட்டாங்க. இப்போது மதுரையில் பார்த்தீங்கன்னா 3 வீடு ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் சூரிய நாராயணன் அண்ணா செங்கல்பட்டில் அவரும் பார்த்தீங்கன்னா பூமி பூஜை போட்டிருக்காங்க, அவங்க நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நெகட்டிவிட்டியெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைங்க, நம்ம மக்கள் பணி செய்வோம். ஆனந்த் சார் எப்பவுமே சொல்கிறதான், நீ வந்து உழைக்காம போய் ஓட்டு கேட்காத, மக்களுக்கு உழ, மக்களுக்கு நல்லது செய், அதுக்கப்புறம் போய் ஓட்டை கேளு. இதுதான் எப்பவுமே அவர் சொல்கிற விஷயம். ஸோ அதே மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. மதுரையை பற்றி சொல்லணும்னா நம்ம எடுத்து நிறைய விஷயம் சொல்லலாம். முதியோர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்குறதா இருக்கட்டும், நலத்திட்ட உதவியாக இருக்கட்டும், ஸோ இப்போ இந்த வீடு கட்டி கொடுக்குறதா இருக்கட்டும். அப்புறமா இன்னொரு வீடியோ கிளிப்பிங் கூட பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு நிகழ்ச்சி, ஒரு நலத்திட்ட உதவி நிகழ்ச்சி எதுவும் ஒன்று நடக்குது. அதுக்கு அந்த மாவட்ட தலைவர் அன்பன் அண்ணா, கல்லணை அன்பன் அண்ணா வராரு. ஸோ அப்போ ஒரு சின்ன குழந்தை போய் அவர்கிட்ட கேட்குது, அங்கிள் எங்கள் அம்மாவுக்கு நடக்க முடியாது, ஒரு வீல் சேர் முடிஞ்சால் வாங்கி கொடுங்க அப்படின்னு அந்த குழந்தை கேட்குது. அதுக்கு அவர் ரிப்ளை பண்ணுறாரு, கண்டிப்பாக பண்ணிடலாமான்னு சொல்கிறாரு. சொல்லிவிட்டு வித்தின் ஒரு 2 days 3 டேஸில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கே போய் அந்த குழந்தை அந்த சொன்ன ஒரு பதிலுக்காக மாவட்ட தலைவர் அந்த நிர்வாகிகள்லாம் அந்த வீட்டுக்கு போய் அந்த அவங்க அந்த குழந்தையோட அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா வீல் சேர் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க நிறைய விஷயங்கள்லாம் பேசிக்கிறாங்க, நிறைய மனுவெல்லாம் கொடுக்குறாங்க, நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த இப்போ இருக்கிற ஜெனரேஷனில் ஒரு அரசியல்வாதிகிட்ட நம்ம போய் ஒரு விஷயத்த சொன்னோம்னா அது நடக்குமா நடக்காதோ, அப்படி நடந்தாலும் எத்தனை மாதங்கள் கழிச்சு எத்தனை வருஷங்கள் கழிச்சு நடக்கும்னு தெரியாது. ஸோ எங்கள் நிர்வாகிங்க எங்கள் தோழர்கிட்ட சொல்லி உடனே பார்த்தீங்கன்னா அந்தந்த விஷயங்கள் நடக்குது. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் தாங்க, இருந்தாலும் அதை பண்ணுற ஒரு மனசு இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கூடிய விரைவில் மதுரையில் அந்த கஷ்டப்படுற குடும்பங்களுக்கு வீடு கட்டி கொடுக்க போகிறாங்க. முடிஞ்ச உடனே எக்ஸ்க்ளூசிவாக நம்ம சேனலில் முடிஞ்ச அளவுக்கு நம்ம நேரடியாகவே அங்கே போய் அந்த மக்கள்கிட்ட அவங்கக்கிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம், எப்படி எந்த மாதிரி ப்ராசஸ் நடக்குது எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஹெல்ப் பண்ணலன்னா கூட பரவாயில்லைங்க, தயவு செஞ்சு நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, நெகட்டிவிட்டியை கொஞ்சம் தள்ளி வைங்க. அதை தான் நான் சொல்லிக்கிறேன். ஆனால் நிறைய நியூஸ் சேனல்ஸ்லையும் நிறைய இடத்துலையும் சில பேர் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி திட்டங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்த திட்டங்கள், இதெல்லாம் மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே பண்ண திட்டங்கள். எனக்கு தெரிஞ்சு ரீசெண்ட் டேஸ்ன்னு சொல்ல முடியாது, எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா எந்த அரசியல்வாதியும் இந்த மாதிரி பண்ணது கிடையாது. எல்லாம் அரசியல் ஆரம்பித்து கட்சி ஆரம்பிச்சுட்டு ஜெயிச்சா நான் அது பண்ணுறேன், ஜெயிச்சா இது பண்ணுறேன், இதை கொண்டு வரேன்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு எவனும் எனக்கு தெரிஞ்ச அரசியலுக்கு வந்ததா சரித்திரமே இல்லை. எங்கள் அண்ணன் தளபதி விஜய் அண்ணனை தவிர வேற ஒருத்தர் கூட வந்ததில்லை. யாருன்னா இருந்தால் நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. எனக்கு என் அறிவில் நான் சொல்கிறேன், எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து நான் யாரையும் பார்த்ததில்லை. ஸோ நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் எம்ஜிஆர் சார்லாம் நிறைய பண்ணியிருக்காருன்றதை. ஆனால் இந்த மாதிரி திட்டங்கள், விலையில்லா விருந்தகம், விலையில்லா ரொட்டிப்பால் திட்டம், குருதியகம், இந்த மாதிரி கண்ணுக்கு விழியகம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் பண்ணிக்கிட்டு வர்றாரு, பல வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இந்த வீடு வழங்கும் திட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் செலக்ட் பண்ணுற விஷயம் இருக்குது பாருங்கள், இந்த ப்ராசஸ் எல்லாருக்குமே. அதாவது இப்போ அரசியல்வாதிகளாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திட்டங்கள்லாம் கொண்டு வந்தீங்கன்னா அவங்களுக்குள்ளே காசு கொடுத்து எனக்கு ஒரு வீடு கொடு, உனக்கு ஒரு வீடு கொடு, காசு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணுறதை பார்த்துருப்பீங்க. நான் இது பார்த்தீங்கன்னா எங்கள் நிர்வாகிங்க உள்ளே இறங்கி அவங்களோட வேரிஃபை பண்ணி அவங்களுக்கு அந்த லேண்டு அந்த இடத்துல எப்படி இருக்குது, அங்கே வீடு கட்டி கொடுத்து அவங்களுக்கு சேஃபாக இருப்பாங்களா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பார்த்து இறங்கி ஒர்க் பண்ணாங்க. அதாவது யாருக்கு தேவையோ அவங்களுக்கு தாங்க உதவி பண்ணணும். நம்ம சும்மா அரசியல் பண்ணுறோன்ற பேரில் பேர் கட்டி கொடுக்குறதெல்லாம் வந்து கிடையாதுங்க. அதை மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. ஸோ இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி நிறைய தமிழக வெற்றி கழகத்தோட வீடியோ எக்ஸ்க்ளூசிவாக நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்குது. அதை நீங்கள் ஒன்று மட்டும் தான் பண்ணணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் நிறைய தளபதி அப்டேட்ஸில் சந்திக்கலாம். டாடா, டேக்கர், பபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
பண்ற மாதிரி ஏதாவது பிளான் பண்ணுங்க. மாசம் அவர் தான் பண்ண சொல்லியிருக்காரு பொதுமக்களுக்கெல்லாம். பண்ணிடலாமா?